Ratna Kalvi நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கில உரையாடல் பயிற்சி 29வது பாடம். இது எங்களுடைய Spoken English பயிற்சி புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ரத்னா Spoken English புக்கு. அதில் உங்களுக்கு 89வது பக்கம். அந்த எழுத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் பெரிதாக்கி இங்கே நான் உங்களுக்கு முதலாவது கொடுக்குறேன். சரியா? Spoken English புக்குன்னா அந்த புக்கு வச்சுருந்தா நீங்கள் அதை சுலபமாக வாசிக்க முடியும். ஆனால் வீடியோன்னும் போது அந்த எழுத்துக்கள் கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த வாக்கியங்களை பெருசாக கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு அதிகப்படியாகவும் சில எளிமையான வாக்கியங்களை முதலாவது நான் கொடுத்துருக்குறேன். இங்கே முதலாவது சில எளிமையான வாக்கியங்களை கொடுத்துருக்கேன். இந்த வாக்கியங்களை பார்த்து புரிந்து கொண்ட பிறகு நம்ம அடுத்தது அந்த பக்கத்தை பார்க்கலாம். Spoken English புக்கில் இருக்கிற அந்த பக்கத்தை பார்க்கலாம். இது எதை பற்றியதுன்னா, கடந்த காலத்தில் ஒரு சம்பவம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு இது பயன்படுகிறது. இது டென்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள், பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இந்த பேரை பார்த்தெல்லாம் நீங்கள் பயந்துட வேண்டாம். சரியா? இலக்கணம் அப்படின்லாம் நினச்சிட வேண்டாம். இது ரொம்ப எளிமையானது தான். அவன் படித்து கொண்டிருக்கிறான் அப்படின்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. சரியா? தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. அவன் படித்து கொண்டிருக்கிறான், he is reading அப்படின்னு சொல்லுவோம். அவன் படித்து கொண்டிருந்தான், அதாவது முந்தி ஏதோ ஒரு காலத்தில் தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருந்தான் அப்படின்னா அவன் படித்து கொண்டிருந்தான்னு தமிழில் சொல்லுவோம். ஆங்கிலத்தில் he was reading அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம பாஸ்ட் கண்டினியூஸ். பாஸ்ட்னா கடந்த காலம், கண்டினியூஸ்னால் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த சம்பவத்தை சொல்கிறது. சரியா? பேரே இப்போ சுலபமாக தான் இருக்குது. இதுக்கு ஒரு அமைப்பு முறை உண்டு. அந்த அமைப்பு முறை தெரிந்தாலே நம்ம சுலபமாக இந்த வாக்கியங்களை உருவாக்கிடலாம். ஆங்கில உரையாடல் அப்படிங்கிறது முக்கியமாக என்னென்னா வாக்கியங்களை உருவாக்குறது தான். சரியா? நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, வாக்கியங்களை மனப்பாடம் பண்ணி அதை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு சில வாக்கியங்கள் அது மாதிரி பயன்படுத்தலாம். அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை நம்ம மனப்பாடமாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்துலேயும் என்ன வாக்கியத்தை பயன்படுத்துவது, நம்ம நினைக்கிறதெல்லாம் வாக்கியமாக சொல்லணும் இல்லையா? அப்போ நம்ம வாக்கியங்களை உருவாக்க வேண்டும். அப்போ இந்த பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் கடந்த காலத்தில் தொடர்ச்சியாக நடந்த சம்பவத்தை சொல்லணும்னா இந்த அமைப்பு முறை இருந்தால் போதும், அந்த வாக்கியத்தை உருவாக்கிடலாம், சுலபமாக உருவாக்கலாம். சரியா? முதலாவது சப்ஜெக்ட். சப்ஜெக்ட்னா உங்களுக்கு தெரியும், ஒரு செயலை செய்பவர் அல்லது ஒரு வாக்கியம் யாரை பற்றி சொல்லுகிறதோ அதுதான் சப்ஜெக்ட். அடுத்தது அதற்கு பிறகு கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகளாகிய வாஸ் அல்லது வேர் பயன்படுத்தப்பட வேண்டும். வாஸ்னா சிங்குலருக்கு பயன்படுத்துகிறோம், ஒருமை, ஒருத்தரை பற்றி பேசணுன்னா. வேர்னா பல பேரை பற்றி பேசணுன்னா பயன்படுத்துகிறோம். யூ அப்படிங்கிற வார்த்தை, அதாவது யூனா நீ, அது ஒருத்தராக இருந்தாலும் நம்ம வேறு தான் பயன்படுத்துகிறோம். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆங்கிலத்தில் உள்ள வேர்பு அதோட ஐஎன்ஜி. சரியா? கோன்றதுக்கு பதிலாக கோயிங் அப்படின்னு வரும். ஈட்னா ஈட்டிங்னு வரும். ப்ளேனா பிளேயிங்னு வரும். சரியா? இப்போ இந்த ஐஎன்ஜி வேர்ப்ஸ் இந்த வினை சொல்லெல்லாம் பற்றி நம்ம தனியாக படிச்சிருக்கோம். சரியா? அதை பழைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம், அல்லது அந்த Spoken English புத்தகத்துலேயும் பார்க்கலாம். சரி, இப்பொழுது அது மாதிரி சம்பவங்களை இங்கே நான் கொடுத்துருக்குறேன். இதை பாருங்கள். முதலாவது, Mary was reading a book. Mary என்ற ஒரு பெண் வாஸ் ரீடிங் படித்து கொண்டிருந்தார்கள். சரியா? மேரி ஒரு புத்தகம் படித்து கொண்டிருந்தாள். சரியா? எப்பயுமே ஆங்கிலத்தில் வினை சொல்ல அந்த எழுவாய்க்கு அடுத்து சொல்லணும். தமிழில் வந்து நம்ம கடைசியில் சொல்கிறோம். மேரி ஒரு புத்தகம் படித்து கொண்டிருந்தாள், அதை கடைசியில் சொல்கிறோம். ஆங்கிலத்தில் அந்த வினைச்சொல் அது வந்து எழுவாய்க்கு அடுத்து வந்துடுது. அவ்வளோதான் வித்தியாசம், பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அடுத்தது ஜான் வாஸ் ஈட்டிங், ஜான் சாப்பிட்டு கொண்டு இருந்தான். சரி, இதே வாக்கியம்லாம் பாருங்கள். மேரி is ரீடிங்னா மேரி இப்பொழுது படித்து கொண்டிருக்கிறாள்னு அர்த்தம். மேரி வாஸ் ரீடிங்னா மேரி முன்பு படித்து கொண்டிருந்தாள். அது மாதிரி ஜான் வாஸ் ஈட்டிங், ஜான் சாப்பிட்டு கொண்டிருந்தான். சரி, இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கான்னா என்ன சொல்லணும்? ஜான் is ஈட்டிங்னு சொல்லுவோம். சரியா? இது ஜான் வாஸ் ஈட்டிங், அவன் சாப்பிட்டு கொண்டு இருந்தான். சரியா? அடுத்தது the students were talking, மாணவர்கள் பேசிக்கொண்டு இருந்தார்கள். சரியா? இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன சொல்லுவோம்? The students are talking, ARE are talking அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அவர்கள் முன்பு பேசி கொண்டிருந்தார்கள், அதனால் வேர் வந்திருக்குது. சரியா? பல பேர், அதனால நம்ம வாசுக்கு பதிலாக வேற பயன்படுத்துகிறோம். அடுத்தது பாருங்கள், மேரி வாஸ் வாட்சிங் டெலிவிஷன், மேரி டெலிவிஷன் பார்த்து கொண்டிருந்தாள். John was walking to class, John வகுப்புக்கு நடந்து போய் கொண்டிருந்தான். சரியா? வாக்கிங்னா நடந்து போகிறது. அடுத்தது டேவிட் வாஸ் சிங்கிங், டேவிட் பாடிக்கொண்டிருந்தான். சிங்னா பாட்டு பாடுறது. சரியா? சிங்கினா பாடிக்கொண்டு அப்படின்னு அர்த்தம். இந்த வாஸ்ன்றது கடந்த காலம். மதர் வாஸ் குக்கிங் டின்னர், அம்மா சமைத்து கொண்டிருந்தார்கள். சரியா? அந்த டின்னர் உணவு, அதாவது இரவு உணவை டின்னர்னுவாங்க. அந்த டின்னரை சமைத்து கொண்டிருந்தார்கள். ஓகேவா? அடுத்தது இன்னும் கூட சில சம்பவங்களை சேர்க்குறோம் இதோட. இது பாருங்கள். ஒன்று, John came home, Mary was reading a book. John வீட்டுக்கு வந்தான், மேரி புத்தகம் படித்து கொண்டிருந்தாள். சரி, இது திடீர்னு நடக்குது, வீட்டுக்கு வரான்றது திடீர்னு நடக்குது. அதனால் சாதாரண பாஸ்ட் டென்ஸில் கொடுத்துருக்கோம். பாஸ்ட் டென்ஸ் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். அதில் வினை சொல்ல அப்படியே பாஸ்ட் ஃபார்மில் கம்முன்றதை கேமாக மாற்றி போடணும். பாஸ்ட் ஃபார்ம்னா என்ன, அதுக்குரிய அட்டவணையும் நாங்கள் ஏற்கனவே அந்த Spoken English புக்லேயும் கொடுத்துருக்குறோம், இந்த வீடியோக்கள்லையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். சரியா? இந்த வாக்கியம் எளிமையாக இருக்குது. அடுத்தது John was eating, I went to John's house. ஜான்ஸ்னா ஜானினுடைய அர்த்தம்.
ஜான் சாப்பிட்டு கொண்டிருந்தான், நான் அவன் வீட்டுக்கு போனேன். சரியா? நான் திடீர்னு அவன் வீட்டுக்கு போனேன், அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான்னு அர்த்தம். The students were talking, the teacher entered the classroom. இது உங்களுக்கு புரியும். மாணவர்கள் பேசி கொண்டிருந்தார்கள், ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைந்தார். சரியா? அடுத்தது நாலாவது, Mary was வாட்சிங் டெலிவிஷன். மேரி டெலிவிஷன் பார்த்து கொண்டிருந்தாள். John was reading a book. John புத்தகம் படித்து கொண்டு இருந்தான். சரியா? அடுத்தது ஐந்தாவது, John was walking to class, he lost his pen. John வகுப்புக்கு நடந்து போய் கொண்டிருந்தான், அவன் பேனாவை தொலைத்து விட்டான். சரியா? அடுத்தது ஆறாவது பாருங்கள், David was singing, Rita was dancing. David பாடிக்கொண்டிருந்தான், Rita நடனம் ஆடிக்கொண்டு இருந்தாள். அடுத்தது Mary came home, mother was cooking dinner. Mary வீட்டுக்கு வந்தாள். சரியா? திடீர்னு நடக்கிறது. அப்போ தொடர்ச்சியாக நடக்கிறது என்ன? மதர் வாஸ் குக்கிங் டின்னர், அம்மா டின்னர் சமைத்து கொண்டு இருந்தார்கள். ஓகேவா? அடுத்தது இந்த புத்தகத்தில் ஸ்போக்கன் இங்கிலீஷில் நாங்கள் கொடுத்துருக்குது, அதை வந்து ரெண்டு ரெண்டு வாக்கியத்தை ஒன்றா சேர்த்து கொடுத்துட்டோம். இங்கே அதுக்கான விளக்கம், கடந்த காலம் பாஸ்ட் கன்டினியூஸ்க்கான விளக்கம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது எழுத்து வடிவத்தில் இங்கே கொடுத்துருக்குறோம். அந்த அமைப்பு முறை இங்கே கொடுத்துருக்கோம். அடுத்தது வாக்கியங்களை பாருங்கள். When John came home, Mary was reading a book. இந்த வென் எதுக்கு கொடுத்துருக்கோம்? அப்பொழுதுன்றதை குறிக்கிறதுக்கு. இதே இது கேள்வியில் வென்னுன்னு வந்தால் எப்பொழுதுன்னு அர்த்தம். சாதாரண வாக்கியத்தில் வந்திருக்குது, அதனால் அப்பொழுது. ஜான் கேம் ஹோம், ஜான் வீட்டுக்கு வந்த பொழுது மேரி புத்தகம் படித்து கொண்டிருந்தாள். ஓகேவா? அதே இதை இப்படியும் சொல்லலாம், Mary was reading a book when John came home. Mary book படிச்சுட்டு இருந்தான், அப்போ தான் ஜான் வீட்டுக்கு வந்தான் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது John was eating when I went to his house. சரியா? ஜான் சாப்பிட்டுட்டு இருந்தான், அப்போ தான் நான் அவன் வீட்டுக்கு போனேன். அல்லது இப்படி சொல்லலாம், when I went to John's house he was eating. நான் ஜானினுடைய வீட்டுக்கு சென்ற பொழுது அவன் சாப்பிட்டு கொண்டிருந்தான். ஐந்தாவது பாருங்க, the students were talking when the teacher entered the classroom. சரியா? மாணவர்கள் பேசி கொண்டிருந்தார்கள், அப்பொழுது ஆசிரியர் வகுப்பறையில் நுழைந்தார். அதே வாக்கியத்தை இப்படியும் சொல்லலாம், when the teacher entered the classroom the students were talking. ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைந்த பொழுது மாணவர்கள் பேசி கொண்டிருந்தார். சரியா? அப்போ வந்து இந்த 5 6 ஒரே மாதிரி தான், ஒரே அர்த்தம் தான். 1 2 ஒரே அர்த்தம், 3 4 ஒரே அர்த்தம். அதே மாதிரி 5 6 இந்த சென்டென்சஸ் ஒரே அர்த்தம் தான். அடுத்தது ஏழாவது பாருங்கள், Mary was வாட்சிங் television while John was reading a book. சரியா? மேரி டெலிவிஷன் பார்த்து கொண்டிருந்தாள், அப்பொழுது ஜான் புத்தகம் படித்து கொண்டிருந்தான். சரியா? இங்கே ஏன் ஒயில் வருதுன்னா ரெண்டுமே கடந்த காலத்தில் தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு.
சரியா? கடந்த காலத்தில் தொடர்ச்சியாக நடந்துருந்தால் இது மாதிரி வாஸ் அல்லது வேர் வரும், பின்னாடி ஐஎன்ஜி வரும். பாருங்கள். சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா வேர் போட்டு ஐஎன்ஜி போட்டிருக்கோம் இல்லையா? அது மாதிரி. அப்போ இது ரெண்டுமே தொடர்ச்சியாக நடந்துருக்கு. மற்ற வாக்கியத்தெல்லாம் ஒன்று திடீர்னு நடக்கிறது, இன்னொன்று தொடர்ச்சியாக நடக்கிறது, அதனால் வென் போடுறோம். இது ரெண்டுமே அதே நேரத்தில் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருந்தனால ஒயில், அந்த தருணத்தில், அதே சந்தர்ப்பத்தில் அப்படின்ற அர்த்தம். அடுத்தது எட்டாவது, John was walking to class when he lost his pen. John வகுப்பறைக்கு நடந்து போய் கொண்டிருந்தான், அவன் அப்பொழுது அவனுடைய பேனாவை தொலைத்து விட்டான். சரி, அடுத்தது David was singing while Rita was dancing. David பாட்டு பாடிக்கொண்டிருந்தான், அதே நேரத்தில் ரீட்டா டான்ஸ் ஆடிக்கொண்டிருந்தாள். சரியா? அவன் பாட்டு பாடுறான், அவன் டான்ஸ் ஆடுறான். அடுத்தது when Mary came home her mother was cooking dinner. Mary வீட்டுக்கு வந்த பொழுது அவளுடைய தாயார் விருந்து சமைத்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு என்னெல்லாம் பார்த்தோம்? கடந்த காலத்தில் தொடர்ச்சியாக நடந்திருந்த சம்பவத்தை எப்படி சொல்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். அதற்கான அமைப்பு முறை எழுவாய், அடுத்தது வாஸ் அல்லது வேர், அடுத்தது வினைச்சொல்லோட ஐஎன்ஜி சேர்த்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இரட்டை வாக்கியங்கள், ஒன்று திடீர்னு நடக்கிற சம்பவம், ஒன்று தொடர்ச்சியாக நடந்துக்கிற சம்பவம், ரெண்டுமே கடந்த காலத்தில் நடந்தது அப்படின்னா அதை எப்படி சொல்லணுன்றதும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தெல்லாம் நீங்கள் அழகாக பயன்படுத்தி சொந்தமாக வாக்கியங்களை உருவாக்கலாம். சரியா? உங்களுக்கு உரையாடலுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருந்தால் இதற்கு லைக் கொடுங்க, இதை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.